செஞ்ச பாவத்துக்கு கழுவாயும் நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கும் திருப்பி திருப்பி பிறக்கிறோம். ஆனா நம்ம செஞ்ச பாவத்தையோ செஞ்ச புண்ணியத்தையோ ஒரு ஆளுக்கு ஒரு படிக்க வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அல்லது யாரோ ஒரு உதவி வச்சிருக்கோம், அல்லது ஒரு கடன் கேட்டிருக்காரு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கிருவோம். அதை அவர் திருப்பி கொடுத்துட்டாருன்னு கூட வச்சுக்கிருவோம். நம்ம திருப்பி திருப்பி நான் கொடுத்தேன் அதனால அவர் வசதியா இருக்காரு, நான் கொடுத்தேன் அவர் வசதியா இருக்காருன்னு நினைச்சு நினைச்சு அதை நம்ம பதிவு பண்ணி வச்சுட்டோம்னா மறுபடியும் ஒரு பிறவி எடுக்க போறோம் அவர்கிட்ட வாங்கி சாப்பிடுறதுக்காக. காற்று நாம் சொன்ன வார்த்தைகள் நம்மளோட பதிவா இருக்கு. அந்த பதிவு என்னைக்கு வேணுமோ அன்னைக்கு வெளியே வருது. நம்ம செஞ்ச தவறுகளும் நம்ம செஞ்ச புண்ணியங்களும். அதனால அதை மறந்து வாழணுங்கிறோம்ல. எப்படி மறக்கிறதுன்னா, அப்ப தியானம் பண்ண பண்ண மறுபடியும் கர்மாவை சேர்க்காம இருக்க இருக்க பதிவானதெல்லாம் வெளியே போயிருது. இதை அடையிறதுக்கு என்ன பண்றதுன்னு தேடுறாரு. அதை அடையிறதுக்கு அவர் சொன்ன வழி மூணு தான். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இந்த மூணுக்கு என்ன அர்த்தம்னா, சங்கம் என்றால் நல்ல மக்களோடு பழகுறது. தியானம் பண்ண பண்ண ஏழாவோ அஞ்சாவோ மூணாவோ ரெண்டாவோ ஆக்கிட்டோம்னா இந்த பதினஞ்சு ஏழரை ஆயிட்டாலே நூத்தி இருபது வருஷம் இருநூத்தி நாற்பது வருஷம் வாழ போறோம். பதினஞ்சு ஒன்னாயிருச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் வாழ போறோம். பதினஞ்சு இன்ட்டு நூத்தி இருபது. அத்தனை வாழ்க்கை வாழ்நாள் வாழ முடியுங்கிற உண்மையை புத்தர் அந்த தம்மபதத்துல போதிச்சிருக்காரு.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிஎம்சிஎன் நலமா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மாஸ்டர்ஸ், ஒவ்வொரு வாரமும் மலர் மருத்துவத்திலிருந்து திரு நாகலிங்கம் ஐயா அவர்கள் வந்துட்டு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நோய்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுகள்ல இருந்து ஆரம்பமாகுது. அந்த உணர்வுகளை நாம சரி செய்து கொண்டா நோய்கள்ல இருந்து குணமாகலாம். எவ்வளவு மருந்துகள் சாப்பிட்டாலும் உணர்வுகளை நாம சரி செய்துக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப அழகா நமக்கு சொல்லிட்டு வராங்க. ஸோ மாஸ்டர்ஸ், நமக்கு தெரிஞ்ச ஒரு புரிஞ்ச மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மனதை நாம சரி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் நோய் வருவதற்கான காரணமும் அதுதான், நோய் தீர்வதற்கான காரணமும் அதுதான். இது நமக்கு ஐயா ரொம்ப அழகா விவரிச்சுட்டு வராங்க. மேலும் இன்னும் பல சந்தேகங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதலில் அவரை வரவேற்போம் மாஸ்டர்ஸ். ஐயா வணக்கம். ஐயா
அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா நீங்க ரொம்ப அழகா சொல்லிட்டு வந்தீங்க, நோய்கள் வந்துட்டு நம்ம உணர்வுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஐயா இப்போ வந்துட்டு நோய் அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மா பேஸ்ல இருந்து வருது இல்லைங்களா? நம்ம முற்பிறவிகள்ல செய்தது அதை பொறுத்து கூட நம்மளுக்கு நோய்கள் அப்படிங்கிறது வருது. அப்படி இருக்கும்போது இந்த நோய்கள் அப்படிங்கிறது இந்த பிறவிகள்ல நமக்கு நிரந்தரமா குணமாகணும்னா நம்ம என்னென்ன செய்யணும் ஐயா?
நம்ம கர்மா கர்மாங்கிறது நம்ம செஞ்ச பாவங்களுக்கோ புண்ணியங்களுக்கோ, பாவம் மாத்திரம் இல்ல புண்ணியங்களையோ திருப்பி அதுக்குள்ளேய செஞ்ச பாவத்துக்கு கழுவாயும் நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கும் திருப்பி திருப்பி பிறக்கிறோம். ஆனா நம்ம செஞ்ச பாவத்தையோ செஞ்ச புண்ணியத்தையோ மறந்து வாழ்ந்துட்டோம்னா, இப்ப ஒரு ஆளுக்கு ஒரு படிக்க வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அல்லது யாரோ ஒரு உதவி வச்சிருக்கோம், அல்லது ஒரு கடன் கேட்டிருக்காரு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கிருவோம். அதை அவர் திருப்பி கொடுத்துட்டாருன்னு கூட வச்சுக்கிருவோம். நம்ம திருப்பி திருப்பி நான் கொடுத்தேன் அதனால அவர் வசதியா இருக்காரு, நான் கொடுத்தேன் அவர் வசதியா இருக்காருன்னு நினைச்சு நினைச்சு அதை நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மறுபடியும் ஒரு பிறவி எடுக்க போறோம் அவர்கிட்ட வாங்கி சாப்பிடுறதுக்காக. புரியுதா? அதனாலதான் ஒரு ஆழமான பழமொழியை சொல்லியிருக்காங்க, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு கூட தெரியாமல் கொடுங்கள்னு சொல்லியிருக்கோம். மறந்துட்டு போங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்ட்டார். அப்ப நம்ம செஞ்ச புண்ணியம் செய்ய வேணாம்னு சொல்லல, ஹெல்ப் பண்ண வேணாம்னு சொல்லல, ஹெல்ப் பண்ணணும், அது நம்மால் நடந்தது நாம் செஞ்சோம்னு நினைப்பே நம்ம பதிய வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த உதவியை பெறறதுக்கு அடுத்த பிறவி எடுக்க போறோம். இதுதான் கர்மா. தப்பு செஞ்சது மாத்திரம் கர்மா இல்ல, செஞ்ச புண்ணியத்தையும் அனுபவிக்க திருப்பி வர்றதுதான் கர்மா. அதனால எல்லாத்தையும் மறந்து போறதுதான் வாழ்க்கை. அப்படி மறக்கிறதுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம கோயிலுக்கு போய் சொன்னதோ இப்ப தியானத்துக்கு போய் சொல்றதோ எதுக்காகன்னா, அந்த இடங்களில் வரக்கூடிய கர்மா அப்படிங்கிறது என்னன்னு யாரும் புரிஞ்சுக்கல. ஒரு கம்ப்யூட்டரோட ஹார்ட் டிஸ்க் இருக்குன்னு வைங்களேன், அதுல நீங்க என்னத்தையெல்லாம் பதிவு பண்றீங்களோ அதே மாதிரி நாம் பேசிய வார்த்தைகள்ல இருந்த சொல்லெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு ரூபமாக நம்ம உடம்புல பதிவாகிட்டே இருக்கு. அதுதான் நம்ம கிராமங்கள்ல சொல்லுவாங்க, ஏதாவது பேய் அடிச்ச மாதிரி வந்துட்டா காத்து கருப்பு அடிச்சிருச்சுங்கிறோம். அந்த காற்று நாம் சொன்ன வார்த்தைகள் நம்மளோட பதிவாயிருக்கு. அந்த பதிவு என்னைக்கு வேணுமோ அன்னைக்கு வெளியே வருது, நம்ம செஞ்ச தவறுகளும் நாம் செஞ்ச புண்ணியங்களும். அதனால அதை மறந்து வாழணுங்கிறோம்ல. எப்படி மறக்கிறதுன்னா, அந்த பதிவான உணர்வுகள் காற்று ரூபமா வெளியே போகணும், பதிவாய் உட்கார்ந்துருக்கிற. அப்ப தியானம் பண்ண பண்ண அதிக நேரம் பண்ண பண்ண மறுபடியும் கர்மாவை சேர்க்காம இருக்க இருக்க பதிவானதெல்லாம் வெளியே போயிருது. அதுக்கு தான் நீங்க தியானம் பண்ணையில எவ்வளவு நேரம் தியானம் பண்ண நிறைய பேர் கேட்பாங்க. நல்ல சென்சிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சோம்னா நாம் மூச்சு விட்டுட்டே இருக்கோம் இல்லையா? தியானத்தில் மனம் ஒன்றி இருந்து வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மூச்சு உள்ள போறதும் வெளியே வர்றதும் ரொம்ப ஸ்லோவாகி அப்புறம் போகாம இருக்கும். அப்ப நம்ம உடம்புல ஆக்சிஜன் பில்லப் ஆயிருச்சுன்னு அர்த்தம். கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனும் சரியான அளவுக்கு இருக்கு, இனிமேல் உள்ளேயும் போக வேண்டாம் வெளியே வர வேண்டாம்னு அர்த்தம். அதனாலதான் விவேகானந்தர் சமாதி நிலையில் அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கன்னு எழுதியிருக்கு. சமாதி நிலைங்கிறது என்ன தெரியுமா? இறந்த பாடிக்கு மூச்சு உள்ளேயும் போறதில்லை வெளியே வர்றதில்லை. அதே மாதிரி நமக்கும் ஆக்சிஜனும் பிராணவாயுவும் கரியமில வாயுவும் சமமான அளவுக்கு இருந்துட்டால் நமக்கு மூச்சு உள்ளேயும் போகாது வெளியே வராது. மறுபடியும் வேலை செய்யல களைப்பாயில மறுபடியும் வருது.
அதாவது இன்னைக்கு கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, புத்தரை பத்தி பேசிடுவோம். புத்தர் முதல்ல ஏன் ஒருத்தன் கூனா இருக்கான் அப்படின்னு தேடி போறாரு, ஏன் இறந்து போறான், ஏன் வியாதியில கஷ்டப்படுறான், வியாதி வருதுன்னு தேடி போய் அவர் கண்டுபிடிச்ச விஷயம் ஆசையே துன்பத்துக்கு காரணம், அன்புதான் இன்ப ஊற்று. இதை அடையிறதுக்கு என்ன பண்றதுன்னு தேடுறாரு. அதை அடையிறதுக்கு அவர் சொன்ன வழி மூணுதான். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இந்த மூணுக்கு என்ன அர்த்தம்னா, சங்கம் என்றால் நல்ல மக்களோடு பழகுறது. ஔவையார் கூட சொல்லியிருக்கார்ல, நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்றே, தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயாரை பார்ப்பதும் தீதே, தீயாரோடு இணங்கி இருப்பதும் தீதேன்னு இருக்கா. அப்போ ஒரு நெகட்டிவ் பீப்புள் வந்தான்னா நீங்க அவனோட பேசவோ அவன் பக்கத்துல இருக்கிற அவன்கிட்ட இருந்து நெகட்டிவ் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அப்பப்ப தியானம் பண்ணி எடுக்கணும். அதைத்தான் அவர் சங்கம்ங்கிறார், நல்ல மக்களோடு. அதான் இப்ப நம்ம தியான சென்டர்னு வச்சிருக்கோம், எல்லாரும் போய் கூட்டு தியானம் பண்றோம்ல, அதைத்தான் அவர் சங்கம் சரணம் கச்சாமின்னாரு. அடுத்து புத்தம் சரணம் கச்சாமின்னாரு. உங்களுடைய புத்திக்கு சரணடையுங்கள், உங்களுடைய உணர்வுக்கு சரணடையாதீர்கள் அர்த்தம். புத்திக்கு சரண, உங்கள் புத்தி உங்களை நல்ல வழி காட்டும், உங்கள் உணர்ச்சி ஆசைகளையும் வரட்டு கௌரவங்களையும் தேடி அது வழி நடத்துங்கிறதுக்காக தான் உணர்வு பூர்வமா வாழக்கூடாது, அறிவு பூர்வமா வாழணுங்கிறதுக்காக. புத்திங்கிறது அறிவுங்கிறது ஒண்ணு. புத்தருக்கு என்னைக்கு, சித்தார்த்தருக்கு என்னைக்கு புத்தி வந்ததோ அன்னைக்கு புத்தர். நமக்கு என்னைக்கு புத்தி வந்ததோ நம்மளும் புத்தர் தான். பேர் வேணா நாகலிங்கமா இருக்கலாம், புத்தி வந்த அன்னைக்கு நம்ம புத்தர். அப்ப மூணாவதா, இது அவ்வளவு எதுக்கு சொல்லேன்னா, மூணாவதா அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா தம்மம் சரணம் கச்சாமி அப்படின்னாரு. தம்ம பதத்தை போதித்தாருங்கிறோம். அது என்னன்னா, நம்ம தியானம் பண்ண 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 ஆஹ் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்வியலே எவ்வளவு நாள் அப்படிங்கிறத ஒரு கணக்கு சொல்றேன், முன்னாடி சொல்லியிருப்பேனான்னு தெரியாது. ஒரு ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு மிருகம் எல்லாத்துக்குமே அதோட வாழ்வியலை வச்சு கணக்கு பண்ணணும்னா, ஒரு மனிதன் நூத்தி இருபது வருஷம் வாழ்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு ஆணை யானை நூறு வருஷம் வாழ்றதுக்காக வந்திருக்கு. ஒரு ஆமை முன்னூத்தி அறுபது வருஷம் வாழ்றதுக்காக வந்திருக்கு. ஒரு நாய் நாற்பது ஐம்பது வருஷம் வாழ்றதுக்காக வந்திருக்கு. இதெல்லாம் எதை வச்சு டிசைட் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு லங்ஸ் பதினஞ்சு தடவை சுருங்கி விரியும், ஒரு மணி நேரத்துக்கு இந்த அறுபது நைன் ஹண்ட்ரட், ஒரு நாளைக்கு இந்த இருபத்தி நாலு இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவை நாம் சுவாசிக்கிறோம். அப்ப ஒரு வருஷத்துக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி இருபது வருஷத்துக்கு இந்த நூத்தி இருபது, இத்தனை தடவை தான் லங்ஸ் சுருங்கி விரிய முடியும். அதுதான் மனிதனுக்கு லைஃப். எப்ப லங்ஸ் சுருங்கி விரிகிறதை நிறுத்துதோ மூளைக்கு ஆக்சிஜன் போல மூளை செயலிழங்கிறது இறந்து போயிடறான். இதுதான் கணக்கு. இந்த நூத்தி இருபது இந்த பதினஞ்சை தியானம் பண்ண பண்ண ஏழாவோ அஞ்சாவோ மூணாவோ ரெண்டாவோ ஆக்கிட்டோம்னா இந்த பதினஞ்சு ஏழரை ஆயிட்டாலே நூத்தி இருபது வருஷம் இருநூத்தி நாற்பது வருஷம் வாழ போறோம். பதினஞ்சு ஒன்னாயிருச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் வாழ போறோம். பதினஞ்சு இன்ட்டு நூத்தி இருபது. அத்தனை வாழ்க்கை வாழ்நாள் வாழ முடியுங்கிற உண்மையை புத்தர் அந்த தம்மபதத்துல போதிச்சிருக்காரு. எப்படின்னு இப்ப சொல்லிட்டேன் இல்லையா? ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை விடுறோம். பதினஞ்சுங்கிறது அப்படியே கணக்கு பண்ணா இத்தனை தடவை தான் லங்ஸ் சுருங்கி விரியணும். ஆனா நம்ம இத்தனை வருஷம் ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் வாழணும்னு ஆசைப்பட வேண்டாம், அவசியம் இல்லை. வாழ்நாள்ல அந்த பிராணவாயு மிச்சம் பண்ணா வியாதி இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், நோய் நொடி மாத்திரம் இல்லை, நான் அருளாளனாக ஆக்கிவிட்டால் என்னுடைய அருள் பல பல குருமார்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லை, நாமே நம்மளுடைய குடும்பங்களை, நமது சகோதரனை, நமது குழந்தையை, நம்ம மனைவியை, நம்ம கணவனை நாம் அருளாளனாக இருந்தால் நம்மகிட்ட கேட்காம நம்மகிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போயிட்டே இருக்கு. அப்ப அதை மெயின்டைன் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா, அவர் சொன்ன தத்துவம் பதினஞ்சு தடவை ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்கிறோம்னா ஒரு சுவாசம் அப்படிங்கிறது நாலு செகண்ட், பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது. அப்ப ஒரு அறு ஒரு நிமிஷத்துக்கு அறுபது தடவை சுவாசிக்கணும்னா ஒரு செகண்ட், ஒரு நாலு செகண்டுக்கு ஒருக்கா சுவாசிக்கிறோம்னா, இந்த நாலு தடவை சுவாசிக்கிறதை ஒன்றரை செகண்ட் உள்ள இழுக்கிறோம், ஒன்றரை செகண்ட் வெளியே விடுறோம்னா உள்ள போன ஒன்றரை செகண்ட் உள்ள போன பிராணவாயு ஒரு செகண்டுக்குள்ளே நமது எண்ணங்களால் எரிக்கப்படுறதுனால கார்பன் டை ஆக்சைடே வெளியே வருது. இதான் அந்த கணக்கு. இப்ப நம்ம ரெண்டுக்கும் உள்ள இடைவெளி என்னன்னா ஒரு செகண்ட். இதை தியானம் பண்ண பண்ண உள்ள போன ஒன்றரை செகண்டுக்குள்ள காத்து அடுத்த ஒன்றரை செகண்டுக்குள்ள எரி ஒரு செகண்டுக்குள்ள எரிக்கப்படவில்லை என்றால் அந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் ஆகுது, நாலு செகண்ட் ஆகுது, எட்டு செகண்ட் ஆகுது, பத்து செகண்ட் ஆகுது, அரை மணி நேரம் ஆகுது. லங்ஸ் தன்னுடைய வேலை பழுவை குறைச்சிக்குது. இதுக்கு பேர் தான் தம்மபதம். நம்ம மூச்சு கட்டுறோம், ஏதோ ஒண்ணு இழுக்கணும்னா ஏதாவது ஒரு பொருளை இழுக்க போறோம், முடியலன்னா தம்முடிச்சு தூக்குங்கிறோம். வாளியவே ஒரு வாளி கனமா இருக்கு, தூக்கி பாக்குறோம், அப்படி மூச்சு அப்படின்னு புடிச்சிட்டோம்னு வைங்க, மூச்சு உள்ள இருக்கையில நமக்கு பலம் கிடைக்குது. அதைத்தான் அவர் தம்மபதம்ங்கிறார். அப்ப நம்மளை ஆரோக்கியமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த பிராணவாயுவுக்கு தான் உண்டு. அதைத்தான் அவரு கடவுள்ங்கிற போதனைக்கே அவர் வரல. நீயே கடவுள், நீயே சுவாசிக்கிற பிராணாவே கடவுள், அதை மெயின்டைன் பண்ணி கேட்டார். கடவுள் இல்லைன்னு அவர் சொல்ல வரல. கடவுளே நீ உள்ளுக்குள்ள இருக்க உன்னுடைய ஆன்மாதான், அதை நீ அப்பப்ப செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி ஆன்மாவுக்கு தண்ணி ஊத்துறதான் சுவாசிக்கிற காற்று. அது நம்ம வேலை செய்யல விரயமாறதெல்லாம் மறுபடியும் சார்ஜ் பண்ற வேலை. ஸோ இப்ப புத்தருடைய இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், புத்தருடைய தம்மபதம் புரிஞ்சிருக்கும், மித்ததெல்லாம் புரிஞ்சுக்கிற இல்லை இல்லையோ. அந்த தம்மபதம்னா நம்ம பண்ணக்கூடிய தியானம். அதனால இந்த அவர் போதித்த தம்மபதம் நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்குன்னு மாத்திரம் இல்ல, நாம் அப்பப்ப தியானம் பண்ணி நம்மளுடைய ரத்தத்தில் பிராணவாயுவின் அளவு அதிகமா இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதுதான் நம்ம இதுல சொல்லப்பட்ட ஸ்ரீதேவி.
பைபிள்ல சொல்லிட்டா பரிசுத்தாவி. நாம் கோபப்பட்டு பட்டு அல்லது கவலைப்பட்டு தியானம் பண்ணாம இருந்து கார்பன் டை ஆக்சைடு நிறைந்துட்டா நம்ம சொன்ன மூதேவி, பைபிள்ல சொன்ன சைத்தான். நாம் மூதேவியாவும் சைத்தானாவும் இருக்க இருக்க நம்மகிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி வெளியே போக போறது இல்லை. நாம் கார்பன் ஆக்சிஜன் நிறைஞ்சிருந்து பரிசுத்தாவியா அல்லது சீதேவியா இருந்தால் நம்ம பிள்ளை நல்லா படிக்கும், நமக்கு செல்வம் வரும், நம்ம குடும்பம் ஆரோக்கியமா இருக்கும். வீடே நீங்க பிரமிட்ல போய் என்ன வாங்குறீங்களோ அது உங்க உடம்புக்குள்ள இருந்துட்டாலே போதும். அப்ப நம்ம நம்ம வாழ்வியலுக்கு மாத்திரம் தியானம் பண்ணவில்லை, நம்மை சுத்தி இருக்க உறவினர்கள், நம்ம குழந்தைகள், நம்ம தம்பி, நம்ம அம்மா, நம்ம ஒய்ஃபு, நம்ம ஹஸ்பண்டு எல்லாரும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய ப்ராஃபிட் ஹீல் பண்ணாதான், ஆசீர்வாதம் பண்ணாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்க போறோம்னு இல்லை. தியானம் பண்ணுபவர் எல்லாரும் தன்னுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை அடுத்த ஆளுக்கு கொடுக்குறாங்க, அவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றாங்க. அந்த அந்த ஔவையாருடைய பாட்டுல இந்த ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஒரு பாடல் பாடியிருக்கா. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இத்தார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இத்தாருங்கிறது யாரெல்லாம் தன்னிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி ரேடியேட் ஆகுதோ அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் ரிசீவ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் லோயர். அதுக்காக தான் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். இட்டாருங்கிறது அறிவையோ பணத்தையோ பொருளையோ இல்லை, அருளை யாரெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க உயர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம் வாழ்வியல்ல நம்ம குடும்பங்கள், நம்ம நம்ம மாத்திரம் இல்ல, நமக்கு அப்புறம் நமது பரம்பரை மிக ஆரோக்கியமாக வாழ வேண்டும்னா இந்த தியான முறையில் நாம் அருளாளனாக ஆகிறதை தவிர மித்த எந்த முறையிலையும் முடியாதுங்கிறத எல்லாரும் நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. அதுதான் மலர் மருத்துவத்துல நாங்க ஒரு சிலர் அந்த கர்மாவோட பிறந்தறோம் விட மாட்டேங்கிறோம், அந்த பிசாசு வெளியே போக மாட்டேங்குது நம்ம உடம்புல இருந்து, நம்மளுடைய ஈகோ வெளியே போக மாட்டேங்குது. ஆஹ் அந்த அந்த ஈகோ தான் பிசாசு. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமும் நான் அந்த போஸ்ட்ல இருந்தேன் அந்த போஸ்ட்ல இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பரம்பரை ஜமீன்தாரா இருந்தாரு அல்லது ஊர்ல ஒரு பெரிய நாட்டாமையா இருந்தாருன்னா அந்த ஈகோவை அந்த மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறதே வியாதி. We are wasting our inhaled oxygen in the ego. Egoism, altruism. Egoism சுயநலம், அல்ட்ரூயிசம் பொதுநலம். இந்த பொதுநல எண்ணங்கள் இருக்க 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 நாம் மிக ஆரோக்கியமாக வாழ போறோம். எல்லாரும் நம்ம நம்மனே எடுத்துக்கிறாருங்க. நாம் இங்க பூமிக்கு வந்தது நமக்கு அப்புறம் நல்ல பரம்பரையை உருவாக்க, அந்த நல்ல பரம்பரையை உருவாக்கவே நமக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தால் போதும். சொல்லுங்க, இந்த வாழ்வியல எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. தியானத்தின் முக்கியமே அதுதான். பைபிள்ல சொல்லப்பட்ட பிரேயர் பிரிங்ஸ் விக்டரி அப்படிங்கிறதுக்கும் வேதாத்திரி மகரிஷி சொன்ன தியானம் செய்பவர்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று சொன்னதுக்கும் இந்த ஒரே அர்த்தம் தான். நீங்க தியானம் பண்ணுனா மாத்திரம்தான் நம்ம உடம்புல இறையாற்றல்ங்கிற அருள் அதிகமா இருந்தா மாத்திரம்தான் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்.
ஐயா, நீங்க நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, பொது நலம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் வேற.
ஆனா இன்னைக்கு என்னன்னா, உலகியல் வாழ்க்கை மட்டுமே, அதாவது தனக்கு சம்பாதிக்கணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு சம்பாதிக்கணும், செலவுகள் அதிகமா இருக்கு. உண்மையும் அதுதான். செலவுகள் வந்துட்டு அதிகமா இருக்கு. அதுக்காக எல்லாருமே சம்பாதிக்க வேண்டியதா இருக்கு. அதன் பின்னாடி ஓட வேண்டியதா இருக்கு. வீடு, வாசல், அதுக்கப்புறம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குழந்தைங்க கல்யாணம் ஆன பின்னாடி கூட இன்னமும் அவங்களுக்காகவே ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இங்க ஆன்மீகம் அப்படிங்கிறதே வந்துட்டு ரொம்ப குறைவா இருக்கு. பொதுவா பொது ஜனங்களுக்காக, சமுதாயத்துக்காக நாம எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுங்கிறது கம்மியா இருக்கு. இப்போ மனிதர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கைய, உலக வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறத சரியா வச்சுக்க முடியும்?
ஆமா, இப்ப இந்த இதுல என்னுடைய உறவினர் பொண்ணு ஒருத்தி என் ஒய்ஃபுக்கு அத்தை மக என்னோட ஒரு தடவை ஆர்கியூ பண்ணிட்டா. இவ்வளவு பேசுற புத்தனை பத்தி பொண்டாட்டியை கவனிக்காம விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளை கவனிக்காம விட்டுட்டு போயிட்டாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு கேட்டா. அவளுக்கு புரியக்கூடிய அறிவு இல்லை. அவளுக்கு அவளுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண மிகப்பெரிய உண்மையை சொல்றேன். ஜக்கி ஜித்து கிருஷ்ணமூர்த்தி ஒரு தடவை சொல்லியிருக்காரு, குழந்தை உங்களுடைய இதெல்லாம் உங்கள் மூலம் உலகத்துக்கு வந்தது. நீங்க உங்க குழந்தை, உங்க பொண்டாட்டி, உங்க புருஷன் நினைக்க நினைக்கதான் அந்த ப்ராப்ளமே. இந்த வாழ்வியல்ல வந்தது எல்லாம். இப்ப புத்தருக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, குழந்தையுடைய ஆரோக்கியம் நம்ம கேர் எடுத்து பாக்குறதுனால இருக்க போறது இல்ல. நாம் இறையருளோட இருக்கையில, நான் இப்ப ரீசெண்டா என்னுடைய குரூப்புக்கெல்லாம் ஒண்ணு செஞ்சு காமிச்சேன். அது என்னன்னா, ஒரு மேக்னெட்டை வச்சுக்கிட்டேன், அதுக்கு மேல நம்ம தையல் மிஷின் ஊசியை வச்சேன், அதுக்கு மேல ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சேன். இந்த காந்தம் தான் கடவுள். இந்த காந்தம் ஊசியை பிடிச்சிருக்கு, ஊசி வழியா அந்த காந்த சக்தி இந்த ஸ்க்ரூ டிரைவருக்கு பிடிச்சிருக்கு. எவ்வளவு தடவை ஆட்டினாலும் ஊசி கீழே விழுகல, உயரத்துக்கு தூக்கணும்னு கீழே விழுந்துருச்சு. இது ஒரு பெரிய சயின்ஸ், எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. ஒரு காந்தம், அதுல ஒரு சின்ன குண்டூசியை தான் வைக்கணும்னு இல்லை, ஏதோ ஒரு சின்ன இரும்பு தகடு, மேல ஒரு ஸ்க்ரூ டிரைவர். புடிச்ச உடனே இந்த பற்று பற்று எவ்வளவு இருக்குன்னு சொல்றதுக்காக வரேன். காந்த சக்தி, காந்த புலம், இந்த இரும்பு துண்டு வந்தோடனே இரும்பு காந்தமாயிருச்சு. இப்ப இந்த இரும்பு ஸ்க்ரூ டிரைவரை பிடிச்சிக்கிருச்சு. ஸ்க்ரூ டிரைவரை எவ்வளவு தூக்குனாலும் இரும்பை ஸ்க்ரூ டிரைவர் பிடிச்சிருக்கு, ஸ்க்ரூ டிரைவரை இரும்பு பிடிச்சிருக்கு பற்றோட. அந்த காந்தத்தை விட்டு விலகணும்னு டபக்குன்னு கீழே விழுந்துருச்சு. இப்ப நீங்கள் இறைநிலையோட இருக்கையில நீங்கள் அருளாளனாக நீங்கள் பிள்ளைய விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் எவ்வளவு பாசத்தோட இல்லைனாலும் அதை கவனிக்கலன்னா உங்ககிட்ட இருந்து அருள் போய்கிட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியல. புத்தருடைய வாழ்க்கையை நீங்க நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. வள்ளுவருடைய குரலையும் இதோட சேர்த்து சொல்லிடுறேன், முன்னாடி சொல்லியிருப்பேன், இது வரைக்கும் கவனிக்காத கேட்டுக்கங்க. பற்றுக பற்றற்றான் பற்றை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு எழுதிட்டார். நான் பதிமூணு வயசுல படிச்ச குறள் நாற்பத்தி மூணு வயசுல நான் ஆன்மீகத்துக்கு வந்தப்ப தெரிஞ்ச அர்த்தம் வேற, பதிமூணு வயசுல நான் புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம் வேற. என்னடா பற்றற்றவனா பற்ற பிடிச்சிக்க, அப்பா மேல பற்று வைக்காத, அம்மா மேல பற்று வைக்காத, தம்பி மேல பற்று வைக்காதேன்னு சொல்றாரு, பொண்டாட்டி மேல பற்று வைக்காத, புள்ள மேல பற்று வைக்காதங்கிறாரு. இது என்ன குறள்னு யோசிச்சேன். நான் ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், பற்றற்றவனை நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்களே பற்றற்றவன் ஆயிட்டீங்கன்னா, புள்ள மேல பற்று வைக்காம இருந்தீங்கன்னா அது ஆரோக்கியமா வாழப்போகுது. நீங்க புள்ள மேல பற்று வைக்க, பொண்டாட்டி மேல பற்று வைக்க, நீங்க செஞ்ச பாவத்தை எல்லாம் அதுக்கு பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது கோயில்ல உள்ள பிரீஸ்டுக்கு பங்கு தந்தைன்னு பேரு. என்னன்னா அவர் எதை பங்கு போடுறாருன்னா உங் அந்த அந்த சர்ச்சைக்குள்ள மக்களுடைய பாவத்தை பங்கு போட்டுக்கிட்டு இருக்காரு, வாங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதான் பங்கு தந்தை. அத பிரீஸ்ட் தான் செய்யணுமா இல்ல, நாமும் இறைநிலையோட வாழ வாழ பிள்ளைகளோட பாவத்தை எல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அதை ஓவர் கேர் பண்ணணும்னு ஆரம்பிச்ச அன்னைக்கு நீங்க எனக்கு பணம் வேணும் என் பிள்ளைக்கு வேணும்னு சொன்னது மாத்திரம் இல்ல, என்னைக்கு என் குழந்தை தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணுங்கிற ஈகோ வந்துட்டாலே நம்ம பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க போறது இல்லை. ஏன்னா அந்த முப்பத்தாறு அம்மாவுக்கும் அந்த ஆசை இருக்கும்ல. அப்ப நீங்க சுயநலத்தோட உங்க குழந்தை நல்லா படிக்கணும், அவ்வளவுதான், புரிஞ்சு படிக்கணும். என் புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும்னு நான் நினைச்ச அன்னைக்கே உங்க புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றதுக்குள்ள தடையே நீங்க தான். நல்லா புரிஞ்சுக்கிருவோம். நாமே நாமே அதுக்கு தடையா இருக்கோம். அது நல்லா படிச்சா கூட நம்ம சுயநல எண்ணம் நம்மள்ட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போகவில்லை. இதுதான் புத்தர் செஞ்ச பெரிய ஞானம். குழந்தைகள் என் மூலம் உலகத்துக்கு வந்திருக்கே ஒழிய என்னால் அவைகள் வளர்க்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவைகளுடைய வாழ்வியல் என்னவோ அதை அனுபவிக்கும். மனைவி ஏதோ அதனால விட்டுட்டு ஓடி போங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய இறையாற்றல் இறைவனோட சம்மந்தப்பட்டிருக்கையில குழந்தைகளுக்கு எல்லாம் போகுது.